Mayiladuthurai அருகே தரங்கம்பாடி கடற்கரையில் மீன் வடிவில் தோன்றிய இரணியாசுரனை முருகப்பெருமான் வதம் செய்யும் ஐதீக நிகழ்வு நடைபெற்றது. 20 ஆண்டுகளுக்கு பின்னர் நடைபெற்ற நிகழ்வில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கண்டு தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகாவில் அமைந்துள்ளது திருவிடைக்கழி சுப்பிரமணிய சுவாமி முருகன் கோவில். இக்கோவில் அறுபடை வீடுகளுக்கு இணையான தலமாகவும் சோழ நாட்டு திருச்செந்தூர் என்று போற்றப்படுகிறது. திருச்செந்தூரில் முருகப்பெருமான் சூரனை வதம் செய்த பின்னர் மாயையால் தரங்கம்பாடி கடலில் மறைந்திருந்த சூரனின் இரண்டாவது மகனான இரணியாசுரனை வதம் செய்து சாபதோஷம் ஏற்பட திருவிடைக்கழி தலத்தில் முருகப்பெருமான் சிவனை பூஜித்து தனக்கு ஏற்பட்ட சாபதோஷம் நீங்க பெற்ற தலமாக திகழ்ந்து வருகிறது. அருணகிரிநாதரின் திருப்புகழில் போற்றி புகழப்பட்டுள்ள இக்கோவில் முருகப்பெருமானும் சிவபெருமானும் ஒன்று என்ற தத்துவத்தில் அமைக்கப்பட்டுள்ள ஒரே திருத்தலமாகும். இங்கு சிவபெருமானும் முருகப்பெருமானும் ஒரே கருவறையில் எழுந்தருளி உள்ளதால் முருகப்பெருமான் சிவஸ்வரூபமாக காட்சியளிக்கிறார். சிறப்புமிக்க இக்கோவிலில் வைகாசி சதய திருவிழா கடந்த 14ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஆறாம் திருநாளான இன்று காலை முருகப்பெருமானுக்கு கோவிலில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு மாலை தரங்கம்பாடி கடற்கரைக்கு எழுந்தருள செய்யப்பட்டார். அங்கு தரங்கம்பாடி மாசிலாமணிநாதர் கோவிலில் இருந்து ஞானாம்பிகை அம்மனிடம் வேல் வாங்கும் நிகழ்வு நடைபெற்றது. பின்னர் கடற்கரையில் மீன் வடிவில் இருந்த இரண்யாசுரனை முருகப்பெருமான் வதம் செய்யும் சூர சம்ஹாரம் நடைபெற்றது. பின்னர் தரங்கம்பாடி மாவட்ட தலைமை கிராமத்தினர் சீர்வரிசை எடுத்து வந்து முருகனுக்கு சமர்ப்பித்தனர். தொடர்ந்து மகா தீபாராதனை செய்யப்பட்டது. பக்தர்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தனர். கோவில் அறங்காவலர் ஜெயராமன், இந்து சமய அறநிலையத்துறையினர் மற்றும் தரங்கம்பாடி தலைமை மீனவ கிராம பஞ்சாயத்தாளர்கள் விழா ஏற்பாடுகளை செய்திருந்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். சுனாமிக்கு பிறகு நிறுத்தப்பட்ட இந்த ஐதீக திருவிழா 20 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் வெகு விமர்சையாக நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது.
பிறகு நமக்கெல்லாம் காட்சி தருவதற்காக முருகப்பெருமானாகப்பட்டவர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.